அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் மூன்று புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் ஆரமுள்ள மூன்று பதக்கங்கள், ஒவ்வொரு பதக்கமும் இரு பதக்கங்களை தொட்டு கொண்டிருக்குமானால் இடையில் அடைபடும் பகுதியினுடைய பரப்பு என்னங்கிறத கண்டுபிடிக்க போகிறோம். இந்த மாதிரி மூன்று பதக்கங்கள் நம்ம படம் வரைஞ்சிருக்கோம். இந்த இடையில அமையக்கூடிய இந்த பகுதியினுடைய பரப்பு கேட்டிருக்கிறாங்க. இந்த வட்டத்தினுடைய ஆரம் மூணு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இது மூணு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர். இப்படி ஒவ்வொரு வட்டத்தினுடைய மையத்திலிருந்து நம்ம கொடுக்கும்போது இது வந்து ஒரு சமபக்க முக்கோணமாக நமக்கு கிடச்சிரும். அப்போ இந்த சமபக்க முக்கோணத்தினுடைய பக்க அளவு இது மூணு புள்ளி ஐந்து, இது மூணு புள்ளி ஐந்து, ரெண்டையும் கூட்டினோம்னா ஏழு சென்டிமீட்டர். அப்போ இந்த பகுதியினுடைய பரப்பு நம்ம கண்டுபிடிக்கணும்னா இந்த சமபக்க முக்கோணத்தினுடைய பரப்பில் இருந்து இந்த மூன்று வட்டக்கோண பகுதியினுடைய பரப்பை கழிச்சிட்டோம்னா நமக்கு ஆன்சர் கிடச்சிரும். இப்போ சமபக்க முக்கோணத்தினுடைய பரப்பு காணக்கூடிய சூத்திரம் root three by four A square. அப்போ இதில் அப்படியே பிரதியிடுவோம். ரூட் த்ரீயினுடைய மதிப்பு ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டு பை நாலு. பக்கத்தினுடைய அளவு நமக்கு ஏழு சென்டிமீட்டர்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ ஏ ஸ்கொயர் ஏழு பெருக்கல் ஏழு, இது ரெண்டையும் பெருக்குங்க. ஏழையும் ஏழையும் பெருக்குனீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது. நாற்பத்தி ஒன்பதையும் ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டையும் நம்ம பெருக்குவோம். ஒம்பது ரெண்டு பதினெட்டு மீதி ஒன்று, மூகொம்பது இருபத்தி ஏழு ஒன்று இருபத்தி எட்டு மீதி ரெண்டு, ஒம்பது ஏழு அறுபத்தி மூணு மூணு அறுபத்தி அஞ்சு ஆறு ஒரு ஒம்பது ஒம்பது பதினைந்து. நாலை கொண்டு பெருக்குங்க. எட்டு பன்னிரெண்டு மீதி ஒன்று, நாலு ஏழு இருபத்தெட்டு ஒன்று இருபத்தொம்போது ரெண்டு, ஒரு நாள் நாலு ரெண்டும் ஆறு. இது எல்லாத்தையும் கூட்டுங்க. எட்டு பதினாறு எட்டு மறுபடி பதினாலு மீதி ஒன்று. இப்போ மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ எண்பத்தி நாலு புள்ளி எட்டு ஆறு எட்டு. இதை நம்ம நாலால் வகுக்கணும். வகுத்தோம்னா ஆன்சர் பாருங்கள். ரெண்டு நாலு எட்டு, ஒரு நாள் நாலு, ரெண்டு நாள் புள்ளி வச்சுக்கிடுங்க. ரெண்டு நாலு எட்டு, ஒரு நாள் நாலு, இருபத்தி எட்டு, ஏழு நாலு இருபத்தெட்டு. அப்போது இதனுடைய பரப்பு நமக்கு இருபத்தி ஒன்று புள்ளி ரெண்டு ஏழு ஒன்று சென்டிமீட்டர் ஸ்கொயர். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி இந்த வட்டக்கோண பகுதியினுடைய பரப்பு ஃபார்முலா நமக்கு தெரியும். மூன்று வட்டக்கோண பகுதி இருக்கிறதுனால நம்ம மூணால் பெருக்கிக்கணும். அப்போ மூணு பெருக்கல் டீட்டாவினுடைய மதிப்பு, இது ஒரு சமபக்க முக்கோணம். அப்போ இந்த மூ முக்கோணத்தினுடைய மூன்று கோணங்களுடைய கூடுதல் நூற்றி எண்பது டிகிரி நமக்கு தெரியும். அப்போ எல்லாமே அறுபது அறுபது டிகிரி நமக்கு இதில் இருக்குங்கிறது தெரியும். அதனால் இந்த டீட்டாவினுடைய மதிப்பு நம்ம அறுபது டிகிரி போடுதோம். அப்போ அறுபது பை முந்நூற்றி அறுபது பையனுடைய மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு. ஆரத்தினுடைய மதிப்பு நமக்கு மூணு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஆர் ஸ்கொயர் மூணு புள்ளி அஞ்சு பெருக்கல் மூணு புள்ளி அஞ்சு. இப்போ நம்ம இதுக்கு வந்து ஜீரோக்கும் ஜீரோக்கும் கட் பண்ணலாம். ஒரு ஆறு ஆறு, ஆறு ஆறு முப்பத்தாறு. மூணுக்கும் ஆறுக்கும் கட் பண்ணலாம். ஒரு மூணு மூணு, ரெண்டு மூணு ஆறு. ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் கட் பண்ணலாம். ஒரு ரெண்டு ரெண்டு, பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு. இதுக்கும் இதுக்கும் கட் பண்ணலாம். ஒரு ஏழு ஏழு, ஐஏழு முப்பத்தஞ்சு, அப்போ புள்ளி அஞ்சு. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் பெருக்கணும். பெருக்கும்போது அஞ்சையும் பதினொன்னையும் புள்ளி அஞ்சையும் பதினொன்னையும் பெருக்கும்போது அஞ்சு புள்ளி அஞ்சு. அப்போ இதை பெருக்கி போடுங்க. அஞ்சு புள்ளி அஞ்சையும் மூணு புள்ளி அஞ்சையும் பெருக்கணும். ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு. அப்போ ரெண்டு ஐ மூணு பதினஞ்சு ரெண்டும் பதினேழு. இதே இதை அப்படி போட்டு கூட்டுங்க. அஞ்சு பன்னிரெண்டு மீதி ஒன்று ஒன்பது ஒன்று, ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுடுங்க. அப்போ இதனுடைய மதிப்பு பத்தொன்பது புள்ளி ரெண்டு ஐந்து சென்டிமீட்டர் ஸ்கொயர். இப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த சமபக்க முக்கோணத்தில் இருந்து இந்த வட்டக்கோண பகுதியினுடைய பரப்பை நம்ம கழிக்கணும். அப்போ இதில் அப்படியே போட்டு கழிப்போம். பத்தொம்போது புள்ளி ரெண்டு அஞ்சு ஜீரோ சென்டிமீட்டர் ஸ்கொயர் கழிச்சு போடுவோமா? ஏழு பதினொன்றுக்கு அஞ்சு போச்சுன்னா ஆறு, பதினொன்றுக்கு ரெண்டு போச்சுன்னா ஒன்பது, இருபதுக்கு பத்தொம்போது போச்சுன்னா ஒன்று. அப்போ ஒன்று புள்ளி ஒன்பது ஆறு ஏழு சென்டிமீட்டர் ஸ்கொயர். நமக்கு ஆப்ஷனில் சி ஆப்ஷன் சரியான விடை.